தமிழ்நாடு கம்ப்ளைண்ட்ஸ் ஆப்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இளைஞர்கள் மாணவர்கள் மூலியமாக கம்ப்ளைண்ட்ஸ் முதல்ல ரிசீவ் பண்ணிவிட்டு அந்த கம்ப்ளைண்ட்ஸோட வீரியத்தை வச்சு அந்தந்த பகுதி இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள் மூலியமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சங்கத்தில் முடிவு எடுத்து பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாடு முழுக்க பல ஆர்கனைசேஷன்ஸ், என்ஜிஓஸ், பல சோசியல் அசோசியேஷன்ஸ், அது இல்லாமல் ஃபாரின்லேருந்து வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்று சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆப்பாக இந்த ஆப் பகிரப்படும். நம்மளுடைய பிரச்சனைகள் ரீஎலெக்ஷன்றது நிறைய பேருடைய நோக்கமாக இருக்குது. ரீஎலெக்ஷன், கருவேல மரம், ரோடு சரியில்லை, அகல ரோடு, ஒரு டிராஃபிக் ஜாமு, எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டில் பிரச்சனைன்றோம். எங்கே போய் சொல்கிறது? சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. நமக்கான கம்ப்ளைண்ட்ஸை நம்மளே கிளாரிஃபை பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு எல்லாமே தெரியாது. இந்த ஆப்பில் நம்மளோட பிரச்சனையை நம்ம பதிவிடும்போது நம்மளுடைய ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு வாலண்டியர் ஆர்கனைசேஷனாக நம்மளுடைய ஒரு 100 பேர் 200 பேர் ஒன்று சேர்ந்து இதுக்கான விடையை தீர்வு சேர போகிறோம்.
முதல் கட்டமாக சார், இப்போ நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அந்த கருவேல மரங்களை வந்து ஒழிக்கிறதுக்கு இதில் ஒரு ஈவெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதை ஸ்டார்ட் பண்ணி அங்கங்கே சின்ன சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணியும் இருக்காங்க. பெரிய ஒத்துழைப்பு வந்து கிடைக்க மாட்டுது. லேண்ட் ஓனர்ஸ் வந்து எங்கள் லேண்டில் இருக்கிற அந்த கருவேல மரங்கள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. எனக்கு வந்து அந்த முதல் கட்டம் முன்னுரிமை கொடுக்குறது என்னென்னா, விவசாய நிலங்களில் வந்து இருக்கிற கருவேல மரங்களை விவசாயிகள் வந்து எடுத்து கொடுக்க சொல்லி சொன்னாங்க அப்படின்னா முதல்ல லேண்ட் ஓனர்ஸோட பர்மிஷன் கேட்குறாங்க நிறைய இடத்துல. அவங்க வந்து இந்த தமிழ்நாடு கம்ப்ளைண்ட்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்களோட இடத்த வந்து அந்த கருவேல மரங்கள்லாம் எடுக்க சொல்லி, தூர்வார சொல்லி, ஏரி குளங்களில் எந்தெந்த ஊரில் இருக்கிற ஏரி குளம் குட்டை இதெல்லாம் வந்து தூர்வார சொல்கிறாங்க, கருவேல மரங்களை எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா முதல்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த தமிழ்நாடு கம்ப்ளைண்ட்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் ஏரியாவில் வந்து எதனா ஒன்று பண்ணணும் அப்படி சொன்னீங்கன்னா பர்மிஷன் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். முதல்ல நாங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்மகிட்ட நிறைய பிரச்சனை இருக்குன்னு ஒரு இடம் இருக்குது மனசில். சாதாரணமாக ரீஎலெக்ஷன் வேணுமோ, இல்லை நம்ம மனசில் வந்து எங்கள் ஏரியா கார்னரில் ஒரு 2 குப்பை தொட்டி இருக்குது, 3 குப்பை தொட்டி வேணும், இல்லை அள்ள மாட்டுறாங்க, ரொம்ப வருஷமாக ஒரு கரண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இத்து போன ஒரு ஸ்டேட்டஸில் இருக்குது, எப்போ வேணா கீழே விழும், இது எங்கே போய் சொல்கிறது அப்படின்ற சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் கூட நீங்கள் பதிவு பண்ணலாம். ஏன்னா இப்போ நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் ரொம்ப தவறாக நடந்துட்டு இருக்குன்றாங்க, ரேப் பண்ணுறாங்க, அதெல்லாம் சகிச்சுக்கவே முடியல. நாம் எல்லாருமே ஒன்று சேருவோன்றதான் இந்த தமிழ்நாடு கம்ப்ளைண்ட்ஸோடைய ஒட்டுமொத்த நோக்கமே. ஏன்னா சின்ன சின்ன ஆர்கனைசேஷனாக தனித்தனியாக செயல்படும் போது ஃபேஸ்புக்கில் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்வாங்க.
ஏன்னா அவங்களுடைய சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்டுக்காகவே நம்ம வந்து பார்த்துட்டு ஒரு ரீகமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு போட்டாங்கன்னா ஒரு 500 பேர் லைக் பண்ணுறோம், கமெண்ட் பண்ணுறோம். ஆனால் இதை அதோட நிப்பாட்டிக்கிறோம், இறங்கி ரோட்டுக்கு வந்து செய்யறது கிடையாது. நம்ம கவுன்சிலரே நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோம், நம்ம எம்எல்ஏ குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நாமளே இறங்கி வந்து செய்யும் போது அதுக்கான விடை என்ன ஆகும்னா ஒட்டுமொத்த தீர்வு கிடைக்கும். ஏன்னா 2 குப்பை தொட்டி இருக்க இடத்துல 3வது குப்பை தொட்டி வர வைக்க என்ன பண்ணணும்? ஆளாளுக்கு ஒரு 100 ரூபா காசு போட்டு கூட செஞ்சு வச்சிடலாம். அது இல்லாமல் நிறைய யூரின் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. பப்ளிக் டாய்லெட்ஸ் வந்து சரியில்லைன்றான். அது இல்லாமல் கிட்ட போனாலே நாற்றமாக இருக்குது. நாங்களாம் ஒன்று சேர்ந்து என்ன செய்ய போகிறோன்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன்று கழுவி கூட கொடுத்துருவோம், இல்லை இன்னொன்று புதுசாக செஞ்சு கொடுத்துருவோம். ஏன்னா வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எங்களுடைய நோக்கம் சமூக சேவை மட்டுமே. எங்களுடைய பின்முகங்கள் யாரும் கிடையாது, நாங்கள் எந்த கட்சிக்காரர்களும் கிடையாது. நாங்கள் முழுக்க முழுக்க ப்ராமிஸ் பண்ணுறோம், we are the social welfare association students.
சமூக பிரச்சனைகளுக்காக இந்த ஒரு ஆப், இந்த செயலியை கொண்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் பேசுறது தேர்தல் மறுதேர்தல் வேணும் அப்படின்றாங்க. ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டதே ஒரு சமூக வலைத்தளம் மூலமா தான். இப்படி அரசுக்கு எதிரான பிரச்சனைகளை கையாளுறதுல என்ன டெக்னிக்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க?
அரசுக்கு எதிரானது கிடையாது. இந்த ஆப்புடைய முதல் நோக்கமே தமிழ்நாடு டெவலப்மெண்ட் தான். கம்ப்ளைண்ட் எதுக்கு வருதுன்னா டெவலப்மெண்ட் இல்லாத இடத்துல தான் வருது. டெவலப்மெண்ட்டுக்கான முதல் யுக்தி தான் இது. எந்த போராட்டமுமே தவறுக்கான போராட்டமாக இருக்காது. ஜல்லிக்கட்டு தவறானதா?
தவறானதுன்னு நான் சொல்ல, அரசு அதை எதிர்த்தாங்கல்ல, கடைசியில அது கலவரத்துல
அரசு எதிர்க்கும். ஒட்டுமொத்த மாணவர்கள் அவங்களே அவங்களுடைய சேவைகள் கையில் எடுக்கும் போது அரசு எதிர்க்கும். ஆனால் அரசு திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு இந்த ஆப்ல இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் அவ்வளோ வந்திருக்கு. நீங்க ஒட்டுமொத்த நீங்க எல்லாமே இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், 500 கம்ப்ளைண்ட்ஸ்க்கு மேலே வந்திருக்கு. நமக்குள்ள இருக்க எல்லா குறையுமே 300 பேர் அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நல்வழி நோக்கம் தான் இது.
டவுன்லோட் பண்ணதே 100 பேர் தான் பண்ணியிருக்காங்க. ஆப் டவுன்லோட் பண்ணது 100 பேர் தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு சார்.
நீங்க சொல்றப்ப ஒரு சில பிரச்சனைகளை வந்து நம்மளால தெரியும். குப்பை இருக்குன்னா வாரி போடுறதோ இல்ல அந்த கருவேல மரம் அகற்றுறது கூட நம்ம பகுதியில் இருக்கிற பண்ண முடியும். குடிநீர் பிரச்சனைன்னு ஒரு விஷயத்து இருக்குது, பெரிய விஷயம், தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற பிரச்சனை. அதுக்கு எப்படி நீங்க தீர்வு தர முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த அரசாங்கத்துக்கு அதை கொண்டு போவீங்களா? என்ன என்ன பண்ண போறீங்க?
தூர்வாடுறதுலேருந்து இப்போ அதிக அளவில் இளைஞர்கள் வந்து தூர்வாடுறது, ஏரி குளங்கள் அது எல்லாமே இப்போ சரி செய்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இல்ல, குடிநீர் இருக்குல்ல, குடிநீர் பிரச்சனை.
பிராக்டிக்கலா நீங்க 350 பேரை வச்சு தூர் வாரதுங்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா தூர் வாரது கருவேல மரங்கள் நடக்காத விஷயம். பிராக்டிக்கலா யோசிச்சு
350 பேர் மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மொபைல் யூசர்ஸுமே இதை டவுன்லோட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்து ஆளாளுக்கு 1/2 an hour அவங்களுடைய விஷயங்கள் என்னன்றது பகிர்ந்துட்டாலே போதும். ஏன்னா நீங்க நீங்க நீங்கன்னு சொல்லி எல்லா வாலண்டியரும் ஒதுக்கிறாங்க. ஒரு வாலண்டியர் எதுக்கு வராங்கன்னா சம்பளத்துக்காக வரல, அவங்களுடைய எல்லா செலவுங்களும் விட்டுட்டு அவங்களோட பெட்ரோல் போட்டு தான் வந்து செஞ்சுட்டு போறாங்க.
இந்த ஆப் உருவாக்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கிரவுண்ட் ஒர்க் பண்ணீங்க? வாட்ஸ்அப் அந்த மாதிரி என்ன மாதிரி?
கிரவுண்ட் ஒர்க் நிறைய பண்ணியிருக்கோம் சார். எங்களை சுற்றி ஒரு நல்ல எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, சப்போர்ட்டிவான வாலண்டியர்ஸ் இருக்காங்க, சோசியல் ஆர்கனைசேஷனான சில அறுப்போர், அப்புறம் ஒரு ஃபாரின்லேருந்து கனடாலேருந்து பிரவீன் ஒருத்தவர், ஒரு 7-8 பேர் நேற்று நைட்டு மட்டுமே எங்களை பகிர்ந்து கொண்டாங்க, ஃபோன் பேசினாங்க, ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நீங்கள் ஆரம்பிங்க சார், உங்களோட வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாப் சிங்கர்ஸ் பாடுறாங்களே அவங்களாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சார், எந்தெந்த மாதிரியான உதவிகள் பண்ண போறீங்க?
அலுவலகங்கள் எல்லாம் உங்களுடைய ஆட்கள் ஏதாவது உதவி பண்ணுவாங்களா?
சார், இது நம்மளுடைய அமைப்பு. இதை வந்து நாங்கள் உங்களை சொசைட்டிலேருந்து தனியாக நிற்கல. ஐஏஎஸ் கலெக்டர்ஸ்லேருந்து யாராக இருந்தாலும் உங்களை எங்களோட வந்து சப்போர்ட் பண்ணலாம். நாங்கள் தனி ஆட்கள் நாங்கள் சொல்கிறது கிடையாது. இவ்வளோ பிரச்சனையாக இருக்கா, நாங்கள் எடுத்து பண்ணுறோன்னு யாராவது முன் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் பெரிய அளவில் சலாம் போடுறோம். அவங்களுடைய பின்னோட தொடர்றோம். நாங்கள்
எல்லா பிரச்சனையும் நீங்களே கையாளுவேன், நீங்க நாங்களே தீர்த்துருவோம், முடிஞ்ச அளவு நீங்க இவரு நீங்க சொல்லிருக்கீங்க.
ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் நினைச்சாங்கன்னா ஒரு சின்ன கையெழுத்து போட்டாங்கன்னா தண்ணி கிடைக்குமா கிடைக்காதான்றது எங்களுடைய நோக்கம்.
இல்ல, ஐஏஎஸ் இப்போ உங்க டீம்ல இல்லையே. நான் சொல்றது நீங்க என்னன்னா எல்லா பிரச்சனையும் நாங்களே சால்வ் பண்ணிடுவோம், நாங்களே சால்வ் பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற போது நீங்க கவர்மெண்ட் அணுகிறதாவே உங்களுக்கு ஐடியா கிடையாதா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை சார், கவர்மெண்ட்டு கிட்ட தான் சார் அழுத்தம் கொடுக்குறோம் சார்.
நீங்களே எல்லா பிரச்சனையும் தீர்த்திட முடியுமா?
கவர்மெண்ட்டு கிட்ட போயிட்டு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து இப்போ ஒரு மின்சார வாரியத்தில் வந்து எதனா ஒரு கோளாறு அங்கே நடந்திருக்குன்னா கவர்மெண்ட் அந்த மின்சார வாரியத்துக்கு தான் முதல்ல தகவல் தெரிவிக்கிறோம். அவங்க கூட நம்ம சேர்ந்து அதை பிரச்சனையை சரி பண்ணிக்கிறோம் சார். அரசு அதிகாரிகளை முதல்ல அணுகி அந்த எந்தெந்த துறை சார்ந்து அதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம அவங்க கூட சேர்ந்து தான் பண்ணுறோம். நம்மளால் முடிஞ்சதை நம்மளே பண்ணுறோம். அதுக்காக வெயிட் பண்ண வேணாம். இன்னொருத்தர் வந்து அந்த குப்பையை எடுத்து போடுவார், இன்னொருத்தர் வந்து அதை ரோடு சரி பண்ணி கொடுப்பாரு, இன்னொருத்தர் வந்து அதை வெயிட் பண்ணுவாருன்னு பண்ணி கொடுப்பாங்கன்றதுக்காக வெயிட் பண்ணாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை நாமளே முதல்ல தீர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப பெரிய அளவில் சீக்கிரமாக நாடு முன்னேறுன்றதுக்கு இந்த ஆப்பு
இல்ல, அரசு ஒருவேளை உங்க பிரச்சனைக்கு செவிசாய்க்காத பட்சத்துல உங்க டீம்ல இருந்து என்ன பண்ணுவீங்க?
சார்
அரசு இப்ப நீங்க ஒரு பிரச்சனை சொல்லிட்டீங்க, வழக்கம் கூட அதுக்கு செவிசாய்க்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
கூட இருந்து அதை அழுத்தம் கொடுப்போம் சார்.
இல்ல, இப்ப நிறைய பிரச்சனைக்கு அழுத்தம் கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க.
அது
இன்னும் ஒரு சாதாரண பிரச்சனையை கூட கவர்மெண்ட் தீர்க்க முன்வர மாட்டேங்குது அப்படிங்கிறதுனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
சாதாரண பிரச்சனைன்னும் போது கவர்மெண்ட் வரல அப்படின்னா இன்னும் அந்த அந்த இப்போ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மாவட்ட வாரியாக இதில் செலக்ட் பண்ணுறோம். சென்னை மாவட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா மொத்தமாக சென்னை மாவட்டத்தில் இருக்கிற மொத்த யங்ஸ்டர்ஸ் வாலண்டியர்ஸை சேர்த்துட்டு அங்கே இப்போ நாங்களே இறங்கி பண்ணுவோம் சார்.
ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க.
போராட்டம்
ப்ரொட்டஸ்ட்டுன்னு ஒன்று, அது முதல்ல செயலாப்படுத்தி அதை இறங்கி பண்ணுறோம் சார். பிரச்சனை என்ன பிரச்சனையோ மக்களுக்கு தேவையானதை இறங்கி பண்ணுறோம் சார்.
முதல் நோக்கம் போராட்டம் கிடையாது. நமக்கு நாமளே ஒரு சேவை செஞ்சுக்கிறது தான் முதல் நோக்கம். இல்லை அது சேவை செய்ய விடலை, செய்ய விட மாட்டோம் அப்படின்னும் போது அதுதான் வழி, போராட்டம் தான் வழின்னும் போது தேர்ந்தெடுக்கிறது தவறு இல்லை.
ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறத பத்தி உங்களோட என்ன சார்?
இல்லை, இப்போ அங்கே தடுக்கிறதுக்கு மாணவர்கள் இளைஞர்கள் அப்புறம் ஓரளவுக்கு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது Neduvasal அது ஈவெண்ட்டு அங்கே க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரைட்டாக இப்போ அங்கே போவோம் சார்.
இந்த கருவேல மரங்களை பொறுத்தவரையிலையும் மாவட்டங்களில் வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு உகந்ததாக தான் இருந்தது. அதை எரித்து கறியாக்கி அதை வந்து வியாபாரம்லாம் பண்ணுறாங்க. இப்போது அதை வந்து நீங்கள் வந்து கருவேல மரத்தை எடுக்கணும் அப்படின்றத வந்து அவங்க எப்படி விழிப்புணர்வு மூலமாக நீங்கள் அதை தெரிவிப்பீங்க?
கருவேல மரங்கள் வந்து சார் அது வந்து அதோட அது விறகா மட்டும் அது கறியாக மட்டும்தான் பயன்படுது. அது கூட முழு அளவில் பயன்படலை. அந்த அதுலேருந்து புகைச்சல் விறகா பயன்படுத்தினா கூட புகைச்சல் வந்து கண்ணெரிச்சல்லாம் அதிகப்படுத்துது. அது இப்போ அந்த மரங்கள்லாம் எடுத்துட்டு வெற்றிடமாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம பனை மரங்கள், தென்னை மரங்கள், அந்த மாதிரி மாமரம், இது தேவையான மரங்கள் எல்லாம் வந்து நடுறதுக்கு அறிவுறுத்துவோம் சார்.
இவ்வளவு நாளைக்கு பிறகு இப்ப சமீப காலமா ஒரு மாசத்துக்குள்ள இந்த மாணவர் அமைப்புன்னு சொல்லிட்டு நிறைய மாணவர் அமைப்பு உருவாகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
இது ஒரு மாசத்துல உருவான அமைப்பு கிடையாது. அப்துல் கலாம் மறைவு அப்பவே வந்து நாங்கள் மேரத்தான் இங்கேருந்து சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் பண்ணோம்.
இல்ல
இதில் ஒரு 660 கிலோமீட்டர் வந்து மேரத்தான் பண்ணோம். அதுலேயே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 3 லட்சம் பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மாணவ அமைப்பு தனித்தனியாக வந்து இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா, சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி எதுவுமே நடக்கலைன்றதுனால தான் இன்றைக்கி வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, வீதிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க மாணவர்கள். அதை வரவேற்கிறோம்
இதை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம்தான். ஏன்னா பசங்க முன்வந்து அவங்களுடைய சொந்த உழைப்பில் வந்து நிற்கிறாங்கன்றது பெரிய அப்ரிஷியேஷனான விஷயம் தான் அது.
இல்ல, நீங்க சொல்ற எல்லா விஷயத்துக்குமே உடனடி தீர்வுன்னு மென்ஷன் பண்ணிருக்கீங்க. உடனடி தீர்வு கிடைக்கிறதுக்கு நம்ம வழி போடணும். இந்த உடனடி தீர்வு வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
சார். இப்போ இந்த ஆப்பை நம்ம நிறைய பேர் இதில் டவுன்லோட் பண்ணிட்டாங்கனாலே இது வந்து கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் சார். பிரச்சனை இப்போது இன்றைக்கி வந்து பிரச்சனை எங்கேருந்து
இல்ல இல்ல இப்ப கிராமப்புறங்கள்ல நிறைய பேத்துக்கு மக்கள் படிக்காத மக்கள் இருக்கிறாங்க. நிறைய நிறைய கிராமங்கள்ல வந்து இன்னும் ஸ்மார்ட் போன் இன்னும் அந்த அளவுக்கு போகாத கிராமங்களும் இருக்கு. அப்ப நீங்க இதை மட்டுமே இது பண்ணா எப்படி தீர்வு கிடைக்கும்னு சொல்றீங்க?
நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணுறோம். பிரச்சனை எங்கே இருக்குதோ தீர்வு அங்கே தான் இருக்குது. அது அவங்க சரியான வழியில் போய் கொண்டு சேர்க்க முடியல.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே, அதுக்கு ஏதாவது சார்ட் இருக்கா? இல்ல பர்டிகுலரா நாங்க இந்த இஷ்யூ எடுக்கிறோம், இதுக்காக ஃபர்ஸ்ட் நாங்க முயற்சி பண்ண போறோம், அடுத்து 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 ஒவ்வொரு விஷயமா பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இருக்கா?
இப்போது இந்த ஆப்பை வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம்.
இல்ல நீங்க பொதுவா வந்து நிறைய தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
அடுத்த கட்டமாக வந்து ஆப் யூசர்ஸ் கிட்ட வந்து இதில் என்ன குறைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை கேட்டறிஞ்சு அதை நிவர்த்தி பண்ண போகிறோம்.
இல்ல, நீங்க ஆப்னு சொல்றப்ப நீங்க ஆப்பை மட்டும் தான் ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கும்.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆப் இருந்தா போதும் உங்களுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
எங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த வாலண்டியர்ஸ் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு 100 பேர் சொந்த வாலண்டியர் மீட்டிங் இந்த வீக்கில் நடக்க போகுது. அந்த வாலண்டியர் மீட்டிங்கில் யாருடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது, அந்த 100 பேருமே அதர் மற்ற மாவட்டங்களில் இருக்க 100 பேருமே ஒரு மாவட்டத்தில் போய் ஒர்க் பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய செயல் திட்டமாக இருக்கும். இப்போ 100 பேர் வித்தியாசமான வாலண்டியர்ஸ் இருக்காங்க. வரணும்னு நினைக்கிறவங்க 100 பேர்ல 50 50 பேர் வராங்கன்னா அதோடைய கணக்கு போட்டு 5000 பேர் வராங்க. அந்த 5000 பேரும் இப்போ ஒரு வேற ஒரு ஊர்ல பிரச்சனை இருக்குன்னா 5000 பேர் போய் நிற்போம் அந்த இடத்துல.
வந்து அரசை எதிர்பார்க்காம நீங்களே சுயமா இறங்குறீங்க.
நமக்குள்ளே நம்ம செஞ்சுக்கிறது தான். ஆமாம் ஆமாம்
இல்ல, அதுதான் எவ்வளவு விஷயத்தை உங்களால செய்ய முடியும்? ஒரு சின்ன விஷயத்தை ஒரு
சார், சிறு துளி தான் சார் பெருசாக ஆகும். செய்ய ஆரம்பிப்போம். நாங்கள் நடக்க ஆரம்பிக்கிறோம், அப்புறமா வேகமாக போகிறோம், வேகமாக வேகமாக போவோம்.
எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து எந்த தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை உருவானாலும் அதை தீர்க்கறதுக்கு அதிகபட்ச நாட்கள் ஒரு 10 நாள் 15 நாள் இருந்தால் தீர்த்துருவோம் சார். அந்த அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை பெரிய பிரச்சனைலாம் வரப்போகிறதில்ல.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய பிரச்சனைகளை ஒன்று சேர்த்து இந்த இடத்துல பார்த்துருக்கோம். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் சேர்த்து ஒரு இடத்துல பார்த்துருக்கோம், ஒரு வெப்சைட்ல பார்த்துருக்கோம்னா எந்த வெப்சைட்ல பார்த்துருக்கோம்? ஃபேஸ்புக்லையா, ட்விட்டர்லையா? அது டாப் 10 ட்ரெண்டிங்ல வேற வேற தான் போயிடுது.
தமிழக அரசு ஆரம்பிச்சிருக்க ஒரு அதோட வெப்சைட் குறைதீர்க்கும் அந்த பக்கத்திலேயே லட்சக்கணக்கான குறை, நீங்க சொன்ன மாதிரி குறைகள் எழுதியிருக்காங்க சார். தமிழ்நாட்டோட வெப்சைட்.
அது தமிழ்நாட்டோட வெப்சைட், இது வாலண்டியர்ஸோட வெப்சைட். இது வாலண்டியர்ஸாக இறங்கி நாமளே சேவை செய்யக்கூடிய உங்களோட வெப்சைட் இது.
நீங்க கடைசியா அணுக வேண்டியது அங்கதான் போய் அணுகணுமே. நீங்க கடைசியா அணுக வேண்டியது அந்த இடம் தான்.
சார், நம்ம பிரச்சனையை நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம தீர்த்துக்கலாம் சார். அது முடியாதது அரசுக்கிட்ட போயிட்டு பண்ணி தான் ஆகணுன்ற போது தான் அங்கே போக போகிறோம்.
அங்கே போய் ஒருத்தர் அணுகிறது எப்படி இருக்கும்? ஒரு 4 பேர் சேர்ந்து போய் அணுகிறது எப்படி இருக்கும்?
பர்டிகுலரா அந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல போய் சொல்ல போறீங்களா, இல்ல நீங்க செஞ்சு கொடுக்கறனா தமிழ்நாடு ஃபுல்லா நீங்களே செய்யற மாதிரி இருக்குங்களா?
ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருதுன்னா சார், இப்போ ரோட்டில் வந்து ஒரு குப்பைகள் நிறையா இருக்குன்னா நாங்களே வாரி போட்டுற போகிறோம். ஒரு மேஜரான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்தந்த துறை சார்ந்து கடிதம் எழுதுகிறோம், எழுதி கொடுக்குறோம்.
இல்ல அதுக்காக
எங்கள் அமைப்பு சார்ந்து ஒரு அழுத்தம் கொடுப்போம். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்க சொல்லி பாடுபடுவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்களே பண்ணிவிடுவோம்.
மக்களின் குறைகளை வந்து கேட்டறிவதற்கு சமூக வலைத்தளங்கள் நிறைய குரூப் இருக்கு.
ஆமாம்,
அது போக அரசியல் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் போன்றவங்களும் இதே மாதிரி ஆப் நிறைய பேர் வச்சிருக்காங்க. இதுல நீங்க ஒரு ஆப் புதுசா கொண்டு வரீங்கன்னா இதுல என்ன சிறப்பு நான் கேட்கிறேன்.
கண்டிப்பாக. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா சார், நீங்கள் போடுற கம்ப்ளைண்ட்டை வந்து எல்லாரும் பார்க்க முடிகிற அளவுக்கு வச்சுருக்கோம். அதாவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க, அந்த பின்கோடில் வசிக்கிறவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட்ஸை பார்க்க முடியும். அதை அவங்களால முடியும் அப்படின்னா சப்போர்ட்டும் பண்ண முடியுது. அதிலே பண்ணியிருக்கோம். இப்போ I am supporting, I am going. அப்புறம் நான் ஒரு ஈவெண்ட்டை, ஒரு குப்பை தொட்டியை க்ளீன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டுக்கு போஸ்ட் பண்ணுறோன்னா I am going, I am supporting சொல்லிட்டு அந்த தெருவில் இருக்கிறவங்களே பண்ண முடியும். அவங்க குறைகள் வந்து இப்போ ஒருத்தருக்கு குறையாக படுறது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டுது. ஸோ இதை தெரியப்படுத்துகிறோம், அந்த ஆப் மூலயமா தெரியப்படுத்துகிறோம். அவங்கள வச்சு கிளியர் பண்ண வைக்கிறதுக்கு ஏதுவாக பண்ணியிருக்கோம் சார் இந்த ஆப்பை.
ஒரு குறை தொடர்பா எத்தனை புகார் வந்தா அது மேல நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க?
ஒரு புகார் வந்தாலும் அதை புகாராக கருதி எடுத்துக்கிறோம் சார். இப்போ ஒரே ஒரு புகார் வருது. இப்போ போரூரில் வந்து நேற்று ஒரு நாங்கள் டெஸ்டிங்கில் போட்டோம். அதை எங்கள் நிர்வாகி ஒருத்தர் போரூரில் வந்து அந்த கருவேல மரங்கள் எடுக்க சொன்னார். மாதா இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் எடுக்கிறதுக்கு போகிறோம். அங்கே லேண்ட் ஓனர் வந்து இதை வந்து நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. நாங்கள் என்ன லேண்டை ஆக்கிரமிப்பு பண்ணுறோன்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி நீங்கள் டியூஸ்டே வெனஸ்டே மேலே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம் சார்.
ஒரு புகார் தெரிவிச்ச நேரத்துல இருந்து எவ்வளவு நேரத்துக்குள்ள அந்த குறையை நீங்க நிவாரணம்
உடனே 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 பண்ணுற மாதிரி தான் ஆப்பை டிசைன் பண்ணியிருக்கோம் சார்.
அதுக்கான மேன் பவர் வந்து உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உங்ககிட்ட
எவ்வளவு பேர் இருக்கிறாங்க வாலண்டியர்ஸ்?
அகில இந்திய மாணவர்கள் பொதுநல சங்கத்தில் ஆல்ரெடி நாங்கள் ஒரு மேரத்தான் அப்துல் கலாம் சாருக்காக மேரத்தான் பண்ணியிருக்கோம். அதிலே நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இப்போ அதில் இருந்த நிர்வாகிகள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, வாலண்டியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஃபுல் டைம் வாலண்டியர். இப்போ இந்த ஆப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணுறாங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்பீடாக வந்து வேலை நடக்கும்ன்றது. அதாவது ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆப்பை வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு 1000 பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. 1000 பேருக்கு தெரியுதுன்னா இது எவ்வளோ சீக்கிரமாக நடத்த முடியுன்றது ஒன்று இருக்குது. 10,000 பேருக்கு தெரியுதுன்னா அது எவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியுன்றது. 1,00,000 பேர் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அது இன்னும் எவ்வளோ அந்த பிரச்சனை எவ்வளோ ஸ்பீடாக நடக்குன்றது இது அக்குமுலேட் பண்ணுறோம் சார். யங்ஸ்டர்ஸை வாலண்டியர்ஸை வந்து அக்குமுலேட் பண்ணி இதை அவர்கள் மூலியமாக பிரச்சனையை தீர்வு காண்றதுக்கு தான் இந்த ஆப்பை வந்து.
பார்ட்டிசிபேட்டர்ஸை விட மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க உங்க சங்கத்துல?
அதாவது இதில் மெம்பர்ஸ்ன்னு சொல்ல முடியாமல் தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்டத்தில் வாலண்டியர்ஸ் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் உள்ளே வராங்க, ஜாயின் பண்ணுறாங்க.
சார், அதிகாரப்பூர்வமா இப்போ உங்களுக்கு எத்தனை மாணவர்கள் இருக்காங்க சங்கம்?
எங்ககிட்ட அதிகாரப்பூர்வமாக இந்த ஆப்பில் இந்த ஜாயிண்ட் வாலண்டியர்ஸில் 350 பேர் அதிகாரப்பூர்வமாக இருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஆரம்பித்து ஒரு நாள் தான் ஆச்சு. இன்னைக்கு ஒரு நாள் கழிச்சு தான் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கோம்.
சமூக பிரச்சனைகளுக்காக.
அகில இந்திய மாணவர்கள் பொதுநல சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வா ஆல்ரெடி வெப்சைட் ஒன்று வச்சுருக்கோம். அதில் ஒரு 3 லட்சம் பேர் மாணவர்களுக்கு மேலே வந்து புக்ஸை டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரீயாக. அது தமிழ்நாடு கம்ப்ளைண்ட்ஸ்னு இந்த செயலியை வச்சுருக்கோம். இப்போதைக்கு அதில் ஒரு 300 பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.